உங்களுடைய எஹ்ராமுடைய அந்த தருணத்திலிருந்து நீங்க ஹஜ்ஜை முடிக்கிற வரைக்கும் உள்ள காலங்கள் எப்படி இருக்கணும், எவ்வாறு நீங்க நடக்கணும் அப்படிங்கிறத தயவு செய்து தெரிந்து கொண்டு போங்க. ஏன்னா இன்றைக்கு ஹஜ்ஜில் பல தவறுகள் இருக்குது. உணர்வுகள் இல்லாத ஒரு வணக்கமாக இன்னைக்கு நாம ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஆக்கிட்டோம். எஹ்ராம் நம்ம தரிக்கிறோம். இப்போ சென்னையிலிருந்து ஹாஜிகள் நியத்து செய்ய போறாங்க, அல்லது அவங்க எந்த நாட்டில் இறங்கி போறாங்களோ வேற பிளைட் மாறி போனா அங்க போய் எஹ்ராம் தரிப்பாங்க இல்லையா? அந்த எஹ்ராம் தரிக்கிற நேரம் எவ்வளவு புனிதமான நேரம். மற்ற வணக்கங்களை நியத்து செய்யறோம், ரமதான்ல நோன்பு நியத்து செய்யறோம், தொழுகையில நியத்து செய்யறோம். மற்ற எல்லா வணக்கத்தையும் விட ஹஜ் உம்ராவுக்கான நியத்துடைய தருணம் இருக்குது, ரொம்ப ரொம்ப புனிதமான தருணம். ஏன்னா அந்த நேரத்தில் நாம தைக்கப்பட்ட ஆடைகளை கலைஞ்சிடறோம். தஜர்ருத், தஜர்ருதுனா கலையிறதுன்னு அர்த்தம். வளமையான ஆடைகளை கலையிறது மட்டுமல்ல, உள்ளத்துல இருக்கிற எல்லா கெட்ட குணங்களையும் கலையணும், உள்ளத்தில் இருக்கிற ஆசாபாசங்களை கலையணும். அதனாலதான் எஹ்ராம்ல மனைவியோடு பேசக்கூடாது, தவறான விஷயங்கள் பேசக்கூடாது, தாம்பத்திய விஷயங்களை நினைவு கொள்ளக்கூடாது, தாம்பத்தியம் செய்யக்கூடாது என்பது மட்டுமல்ல, தாம்பத்திய விஷயங்களை பேசவும் கூடாது எஹ்ராம்ல இருக்கிறவர். இப்ப எல்லாத்தையும் களையிறது, ஆபாசங்களை, அருவருக்கத்தக்க விஷயங்களை, கெட்ட குணங்களை களையிறது. இந்த உணர்வோடு தான் நீங்க ஹஜ் உம்ராவுக்கு எஹ்ராம் தரிக்கணும். ஹஜ்ரத் இமாம் அலி இப்னுல் ஹுசைன் ஒரு நாளைக்கு அவங்க ஆயிரம் ரக்காத்துகள் தொழுவாங்க. ஆயிரம் ரக்காத் தொழக்கூடிய வணக்கசாலி. அதனாலதான் மதீனாவாசிகள் அவருக்கு பெயர் வைத்தாங்க ஜெயினுல் ஆபிதீன் சொல்லி. ஜெயினுல் ஆபிதீனா என்ன? வணக்கசாலிகளுக்கெல்லாம் இவர் தான் அழக அழகுமிக்கவர், வணக்கசாலிகளுக்கெல்லாம் இவர் தான் முன்னோடி. அவங்க அசல் பெயர் அல்ல ஜெயினுல் ஆபிதீன், அலி இப்னுல் ஹுசைன். அதுல சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய பேரர், பெருமானாருடைய குடும்பத்தினுடைய ஒரு முக்கியமான கிரீடம் அவர். அவர் ஆயிரம் ரக்காத் தொழக்கூடிய அந்த மகான், மாபெரும் கொடை வள்ளல் அவங்க. அவருடைய இபாதத்தை பார்த்து தான் அவருக்கு ஜெயினுல் ஆபிதீன் சொன்னாங்க. அவங்க ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ எஹ்ராம் தரிக்கும் போதெல்லாம் எஹ்ராமுடைய நிய்யத்துக்காக லப்பைக்குன்னு சொல்லுவாங்க, மயங்கி விழுந்துருவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் திரும்ப அவங்களுக்கு நினைவு வரும், லப்பைக்குன்னு சொல்லுவாங்க, மயங்கி விழுந்துருவாங்க. மக்கள் கேட்பாங்க, எதனால உங்களுக்கு இந்த நிலைன்னு சொல்லி. அவங்க சொல்லுவாங்க, நான் லப்பைக்குன்னு சொல்லும் போது எனக்கு அச்சமாக இருக்கிறது, எங்கே அல்லாஹ் என் மீது அதிருப்தி அடைந்து லா லப்பைக், உன்னுடைய லப்பைக்கு வேண்டாம் என்று தூக்கி எறிந்து விடுவானோ என்ற அச்சத்தில் நான் லப்பைக்கு சொல்றேன்னு சொல்லி. பாருங்க, வணக்கங்களுக்கெல்லாம் அலங்கரித்த ஒரு மகான் அவர் எஹ்ராமுடைய நேரத்தில் பயப்படுறாரு, என்னுடைய லப்பைக்கு எங்க தூக்கி எறியப்பட்டு விடுமோ என்று. இன்றைக்கு நாம் அந்த பயத்தில் இருக்கிறோமா? நம்முடைய வருமானங்கள் தூய்மை இல்லை, கலப்படமான வருமானங்கள், கலப்படமான உணவுகள், எத்தனையோ பாவங்கள். ஆனாலும் கூட நான் லப்பைக் சொல்கிற போது என்னுடைய லப்பைக்கு அல்லாஹ் தூக்கி எறிந்து விடுவானே என்ற உணர்வு நம்மில் யாருக்குமே வர்றதில்லை. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஹாஜிகளை வழி அனுப்ப போகிறவர்களும் சடங்காக்காதீங்க. இஹ்லாஸோடு, தூய உள்ளத்தோடு இந்த லப்பைக் சொல்லுகிற போது கண்களிலிருந்து கண்ணீர் வரணும், உள்ளத்திலிருந்து கவலை வரணும். உலகத்துல இந்த பாக்கியத்தை அல்லாஹ் எல்லாருக்கும் தர்றதில்லை. இந்த பாக்கியம் வாழ்க்கையில சிலருக்கு தர்றான். எத்தனையோ மன்னர்கள் ஹஜ்ஜு செய்யாம உம்ரா செய்யாம போயிருக்கிறாங்க. எல்லா வசதியும் இருந்துச்சு, ஆனா ஹஜ்ஜோ உம்ராவோ செய்யல. இந்தியாவை ஜனாதிபதியா இருந்து எத்தனையோ பேர் ஹஜ் உம்ராவுக்கு போயிருக்கலாம், ராஜ மரியாதையோடு போயிருக்கலாம், ஆனா அவங்க செய்யல. அல்லாஹ் நாடல்ல. அப்துல் கலாமுக்கு ஹஜ்ஜோ உம்ராவோ அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல, அல்லாஹ் நாடல்ல அவருக்கு. அப்ப நீங்க இந்த வணக்கத்தை நியத்து செய்வதற்காக உங்களுடைய ஆடைகளை களையிறீங்கன்னு சொன்னா அந்த நேரத்தில் உங்களுடைய உணர்வுகள், ஹஜ்ரத் இமாம் ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எந்த உணர்வு இருந்ததோ அந்த உணர்வோடு லப்பைக் சொல்லுங்கள். நல்லோர்களுடைய அந்த ஹஜ்ஜு அந்த உம்ரா அவங்க எப்படி இருந்தாங்க, எவ்வாறு நடந்தாங்க, அந்த உணர்வு நமக்கு கொஞ்சமாவது இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா அதன் மூலமாக உங்களுடைய ஹஜ்ஜை ஏற்றுக்குவான், அல்லாஹ் உங்களுடைய உம்ராக்களை ஏற்றுக்கொள்வான். இந்த உணர்வுகள் நமக்கு அந்த நேரத்தில் வர வேண்டும் என்பதை உலமாக்கள் நமக்கு சுட்டி காட்டுறாங்க. அருமையானவர்களே, முன்னோர்கள் எல்லாம் ஹஜ்ஜுங்கிறது ஒரு ஹஜ்ஜோட நிறுத்த மாட்டாங்க. ஒரு ஹஜ்ஜுங்கிறது அவங்க வாழ்க்கையில கிடையாது. நாற்பது ஹஜ்ஜு செஞ்சாங்க, அறுபது ஹஜ்ஜு செஞ்சாங்க, எண்பது ஹஜ்ஜு செஞ்சாங்க. ஹஜ்ரத் இமாம் இமாமுல் ஆதம் அபு ஹனீஃபா நாற்பது ஹஜ்ஜு செஞ்சாங்க.